ஏல இது என்னதுல? ஆண்மை குறைவு, விந்தணு குறைபாடு, மலட்டுத்தன்மை நீங்க எழுச்சுரையாற்ற வருகிறார் 11 மணி டாக்டர் கவட்டை கணேசன். வருகை தரும் அனைவருக்கும் எழுச்சி மூலிகை பொடி உண்டு. எழுச்சி மாநாடு ஆகஸ்ட் 20 ஆலங்குளம். ஏய் மானங்கட்ட பயல, யாரில் 11 மணி டாக்டரு? ஃபுல்லாக ஊர் ஊரா மேயுத பயிலோ ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு ஒன்றும் இல்லாமல் வெங்க பயில ரோடு ரோடாக அலையுதியா. உங்களுக்கு எழுச்சி மாநாடு ஒரு கேடு. உங்கள் மாநாட்டையும் கொளுத்தி விடுவேன், ஒன்றையும் கொளுத்தி விடுவேன், காலி பண்ணிட்டு ஓடி போயிரு. இல்லை பேப்பர் அடி 92 எடுத்ததை கொண்டு அடிச்சு விடுவோம்ல. என்ன பார்க்க உனக்கு எப்படி தெரியுது? என்ன என்ன பார்க்கும்போது செக்ஸி டாக்டர் மாதிரி தெரியுதுல. வாயில பச்சையா வந்துட்டு போகுது. வாரது ஃபுல்லா பாரு 7.5 சனியை மாதிரி தான் வருது. இல்ல என் மூஞ்ச வச்சு ஐடி ஓப்பன் பண்ணவன் தொல்லை என்னால தாங்க முடியல. அநியாயத்தை பாருங்க. வாயில பால் டப்பா, கீழே பழம் ஒரு மாதிரி உரிச்சுக்கிட்டு மேலே நிக்கி இன்னும் இருக்குன்னு பாருங்க. வாரேன். இவன் ஐடி ஓப்பன் பண்ண என்ன மாதிரியா டிபியை ஓப்பன் பண்ணிட்டு வந்து என்ன வேலை பார்த்து வச்சுக்க பாருங்க. ஆம்பளை ஆயிட்டோம். தலைவர் நம்பரு 99. இது இருக்கிற வாயில பழம் ஒரு மாதிரி கிராஸை சொல்லிக்கிட்டு நிக்கி இன்னும் வாரேன். கிளவி பாவடை தூக்கிட்டு போனவன் பண்ணி வச்சிருக்க வேலையை பாருங்க. அப்படி என்ன நட்டமே நிக்க வச்சு வாயை கொண்டு எங்கே வச்சிருக்க நீ? இன்னும் இருக்கு வாரேன். இந்த பரதேசி பையன் என்ன பேர் ஐடி வச்சிருக்கான்னு தெரியல. ஆனா இவன் ஒரு வித்தியாசமா ஒண்ணு வச்சிருக்கான். என்னன்னு பாருங்க. அது என்னது வெள்ளரிக்காவால? ஓ வெள்ளரிக்காய் பத்திரமா வச்சுக்கடே வாரேன். இவிய வந்து சங்கை சரவடியா இவிய பண்ணி வச்சிருக்க வேலையை பாருங்க. பாம்பு எங்கெல்லாமோ இருந்து சித்தி வாக்கில போகுது பாம்பு. இவங்களுக்கெல்லாம் போட்டா பாரு. ஏதாவது ஒரு நல்ல போட்டோ வச்சு ஐடி ஓப்பன் பண்ணதானா? இன்னும் இருக்கு பாருங்க. இவன் ஐடி எப்போ ஓப்பன் பண்ணான்னு எனக்கே தெரியல. இங்க பாரு, அந்த மனுஷன் என்னைக்கு என்னை பார்த்துட்டு வந்து பார்த்துட்டு போய் 7 மாசம் ஆகுது. இன்னைக்கு வச்சிருக்கான் பழத்தை. ஏமல என்னத்தான் போட்டு யாருதிய? ஏமல என்ன பார்க்க வரவங்களையும் போட்டு யாருதிய? இவன் பேர் என்ன வச்சிருக்கான்? இவன் பேர் தெரிஞ்சா மாட்டேங்க. இங்கிலீஷ் மீதிலே பேர் வைக்கானுங்க. இன்னும் இருக்குன்னு வாரேன். ஒருத்தன் வித்தியாசமா மணியை கட்டி தொங்க விட்டுருக்கான். மணியை எங்கேயா கோயில தான் பார்த்திருப்பிய. எங்க கட்டி விட்டுருக்கான் பாருங்க மணியை. நல்லா விட்ட ஆட்டுல மணியை. அது யாரு? உங்க ஆயாவா? ஏமல இந்த இலவு பண்ணுதிய? இலவு ஒரே யாத்தமா தான் யாருதானுங்க. நல்லா யாருங்க யார்தவனே. நல்ல கருவாயா விவசாயத்துக்கு மழை பெய்யட்டாலும் மழை பெய்யலன்னு சொல்லுதே, மழை பேஞ்சாலும் ஏன் மழை பெய்யுதுன்னு சொல்லுதே. இல்லை உனக்கு எவ்வளவு சோறு சாப்பிட முடியுமோ அவ்வளோ சோறு தான் உன்னால சோறை திங்க முடியும். உன்னை பிடிச்சி வச்ச அளவுக்கு மீறி ஒரு சோத்தை உன் வாய்க்கில் திணிச்சா மூச்சு முட்டி இடுகாட்டுக்கு போய் சேர்ந்துருவல, சுடுகாட்டுக்கு போய் சேர்ந்துருவல. அதே மாதிரி தான் விவசாயத்துக்கு எவ்வளவு மழை தேவை இருக்கோ அவ்வளவு மழை பேஞ்சா போதும் தான் சொல்லுதோம். இது அளவுக்கு மீறி பெய்யுதுல. பேஞ்சு இப்படி பைத்த ஃபுல்லா காட்டு வெள்ளம் மாதிரி அடிச்சு அள்ளிக்கிட்டு போகுது. அதனால தண்ணிக்குள்ள நின்று அவ்வளோ பயிரை அழுவி போயிருது. உன் அழுவ குண்டியை வச்சுக்கிட்டு வாயை வச்சு சும்மா இல்லை ஆறுதல். அது எவன் தெரியல. வரப்ப உங்க சாமானை வச்சு அடங்கலவா பால உன் சாமானை அரைச்சு போட்டு உள்ள வச்சு அடைச்சிருதே. உள்ள உன் குண்டியை அழுவ குண்டியை வச்சு வை, அது வரப்ப நின்றுதான் பார்ப்போம். மானங்கனியே பேசி விடுவேன் இனி யாருக்கு மாற பேசிக்கிட்டு இருந்தேன்னா.
அரசாங்கத்துக்கு ஒரு சின்ன வேண்டுகோளியா, ரம்மே கிடைக்க மாட்டேங்குது. ஒயின் ஷாப்ல ரம்மே கிடைக்க மாட்டேங்குது. எல்லாம் பிராந்தி தான் வச்சிருக்காங்க. 135 ரூபா சரக்கு. ஆமா, 130 ரூபாய் 135 ரூபா கொடுத்து வாங்குதோம். அதுல அப்படி இருந்துமே ரம்மு கிடைக்க மாட்டேங்குது எங்களுக்கு. நாங்கள் சித்தி உடல் வலிச்சு வேலை பார்த்துட்டு ஒயின் ஷாப்ல போய் ரம்மு கேட்டால் ரம்மு இல்லைங்க அங்கே. நாங்கள் என்ன பண்ணட்டும்? உடல் வலிச்சு வேலை பார்த்துட்டு அவன் நீ போன கடையில் கிடைச்சுதானே?
ஆகா கிடைக்கல. ஆலங்குளத்தில் சுற்று வட்டாரத்தில் எந்த கடையிலுமே ரம்மு கிடைக்க மாட்டேங்குது.
என்னத்த சொல்ல கொடுமை. நாங்கள் என்னத்தை பண்ண? அரசாங்கம் எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்கய்யா. இந்த தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா 2 ஒயின் ஷாப் கடை இருக்கு. 2 ஒயின் ஷாப்ல கொஞ்சம் ரம்ம கொஞ்சம் கூட கொஞ்சம் இறக்கி விடுங்க. இங்கே ஃபுல்லாக ரைஸ் மில்ல வேலை பார்க்க கூலி ஆளுக்க, விவசாய கூலி ஆளுக்க, அப்படி மார்க்கெட்டில் வேலை பார்க்க கூலி ஆட்கள் நிறைய இருக்கும். எல்லாரும் ரம்மு தான் குடிக்கும். ஆமாம், அதெல்லாம் ரம்மை மட்டும் இந்த ஆலங்குளத்தில் இருக்கிற 2 கடையிலும் கொஞ்சம் அதிகமாக இறக்கி விடுங்க. அப்பப்போ குடிச்சிட்டு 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 உழுத மாதிரி தான் ஒயின் ஷாப் முன்னே கிடக்கானுங்க. இந்த வேலை பார்க்க போறவங்களுக்கு ரம்மே கிடைக்க மாட்டேங்குது. முழு நேரமாக குடி வச்சிருக்க மட்டும்தான் குடிச்சிட்டு உளுந்து கிடக்கான். வேலை பார்க்கவங்க நாங்கள் எங்கே போட்டோம்? அரசாங்கம் ஏதாவது ஒரு வழி பண்ணு.